mahabharata த்தைப் படித்த யாரும் கிருஷ்ணரின் தெய்வீக தன்மையைப் பற்றி கூர்ந்துணர்ந்திருப்பார்கள். அப்படியானால் அவர் ஏற்கனவே குசேலரின் துயரத்தை ஏன் அறியவில்லை? இன்னொரு பக்கம் kuchela கிருஷ்ணரை பற்றி அறியாதவரா? அவர் உதவி கேட்காதது ஏன்? எதற்காக தீவிரமான ஏழ்மையில் தன்னை மூழ்கடித்துக் கொண்டார்? இவை எனது யூகங்கள். அவர் மிகவும் பணிவும் தாழ்மையும் கொண்டிருந்ததனால் பொருள் சார்ந்த உதவி கேட்பதற்கு தனக்கு உரிமையில்லை என்று நினைத்தாரோ? அல்லது அவர் ஆன்மீக ரீதியில் உயர்ந்தவராகவும் உலகியல் பொருட்களிலிருந்து விலகியவராகவும் இருந்தாரோ? அதனால் அதை பற்றி கவலைப்படவில்லையோ? அல்லது ஒரு நண்பனிடமிருந்து ஏதேனும் கேட்டுவிட்டால் அந்த நட்பையே அது முறித்துவிடும் என்று நினைத்தாரோ? அல்லது பிச்சை கேட்கும் மனிதரின் துயரத்தை விளக்கும் இந்த குறளுக்கு சிறந்த உதாரணமாக இருந்து விட்டாரோ? இரவென்னும் ஏமாப்பில் தோணி கரவென்னும் பார் தாக்கப் பக்குவிடும்.